இப்ப சொல்றாங்க இறை தூதருடைய பணி வெற்றியின் ரகசியம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூதுத்துவ பணி, அந்த சமூக மாற்றம், அந்த ஈமானுடனான பதி பணி வந்து வெற்றி அடைவதற்கான காரணம் என்ன? இவர் உஸ்தாத் சயீத் ஹவ்வா என்று சொல்லக்கூடிய ஒரு சிரியா நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர். இவர் வந்து ஒரு ஹனஃபி மதுஹபை சேர்ந்த ஒரு ஒரு மார்க்க அறிஞர். எக்கச்சக்கமான நூத்துக்கணக்கான கிதாபுகளை இவர் எழுதுகிறாரு. சரிதானே? ஆயிரத்தி ஆஹ் ஒன்பநூத்தி ஆயிரத்தி ஒன்பநூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஒன்பநூத்தி எண்பத்தி ஒன்பது கால பீரியட்ல வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு ஒரு ஆலிம். அவர் சொல்லக்கூடிய லிகுல்லி மகாமின் ரிஜாலுன் வலாக்கின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ஸர் அல் ஹல்கி ஃபராஷத்தன் ஃபீ இக்தியாரி ரஜுலில் முனாசிபி லில் மகாமில் முனாசிப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்த மிகப்பெரிய குவாலிட்டி. இன்றைக்கு இதெல்லாம் எங்கட சமூகம் இல்லாத ஏனையவர்களிடத்துல தனியொரு பாடங்களாக ஆக்கப்பட்டுட்டு, இது தனியொரு கலை, இதை தனிய டிப்ளோமா, டிகிரி, ஹெச்என்டி, பிஹெச்டி வரைக்கும் படிப்பிக்கிறாங்க. பத்து லட்சம் ரூபா, பதினஞ்சு லட்சம் ரூபா சல்லி காட்டி என்ன சரி இந்த கன்செப்டை நாங்க படிக்கணும். இப்ப காலைல மடிச்சு உட்கார்ந்து யார்கிட்ட இருந்த கன்செப்ட், எங்கிட்ட இருந்த கன்செப்ட் இந்த படிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி ரகசியம். Managers manage things but leaders manage people. ஒரு மேனேஜர் பொருட்களை தான் மேனேஜ் பண்ணுவாரு. அது அங்க வைங்க, இங்க வைங்க, அங்க போ, அதை எடு, இதை எடு, அப்படி செய், இப்படி செய். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு லீடர் மேனேஜ் பீப்புள், மக்களை வழி நடத்தக்கூடியது ஒரு தலைவரால தான் முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக பெரிய குவாலிட்டி வந்து இந்த இருக்கக்கூடிய சிஃபத் அர்-ரஜுலுல் முனாசிப் லில் மகாமில் முனாசிப், பொருத்தமான இடத்துக்கு பொருத்தமான மனிதர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை. சும்மா பாருங்களேன், வரலாற்று நெடுகளையும் பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டை பார்க்கலாம். ஹெச்ஆர்எம் நபியவங்க மனித வள முகாமைத்துவத்தை நபியவங்க எப்படி செஞ்சாங்கிறத எங்களால பார்க்கலாம். எந்த பொறுப்புக்கு யாரை வச்சாங்க, அந்த கொடுத்த பொறுப்பினால ஏதாவது சரிவுகள் வந்திருக்குதா, அதை முடிக்க முடியாம யாரு சரி சஹாபியல் வந்திருக்கிறாங்களா என்று சொல்லி பார்க்கலாம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கக்கூடிய ஆகப்பெரிய ஒரு திறமை. இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். பொருத்தமான இடத்துல பொருத்தமான நபர்களை கொண்டே வைக்கிறது. இன்னைக்கு சமூக வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் என்ன? என்ன இன்னைக்கு பொறுப்புகள் நடக்குது இல்ல, சரியாக மாற்றம் நடக்குது இல்ல, முன்பின்னுகள் நிறைய இருக்குது. என்ன ரீசன்?
பொருத்தமான இடத்துக்கு பொருத்தமானாக்கள் இல்ல. அந்த பொருத்தமான இடத்துக்கு போயிட்டு சேர்ற அளவுக்கும் நாங்க பொருத்தமானவர்களாகவும் என்ன செய்யல, மாறவும் இல்லை, மாறுறதுக்கு நாங்க தயாரும் இல்லை, மாறத்துக்கு நாங்க தயாரும் இல்ல. இன்றைக்கு இதனுடைய வீழ்ச்சி தான் என்ன செய்யுது? இன்றைக்கு சமூகத்துல மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை போட்டு. பொருத்தம் இல்லாத இடத்துல பொருத்தம் இல்லாத ஒரு போயிட்டு சேர்ந்தா பொருத்தமானதுல என்ன நடக்கும்? சும்மா சொல்லுங்களேன். அந்த பொருத்தமான இடத்துக்கு சொல்லி ஒரு கோல் இருக்குமா இல்லையா? ஒரு வரையறை இருக்குமா இல்லையா? ஒரு இலக்குமா இருக்குமா இல்லையா? அதுக்கு பின்னால் ஒரு சமூக கட்டமைப்பு இருக்குமா இல்லையா? அந்த இடத்துல ஒரு பொருத்தம் இல்லாதவர் போயிட்டு உட்கார்ந்தாராண்டா என்ன நடக்கும்? இன்றைக்கு அவருக்கு கோலும் இல்லை, அந்த சமூகத்தை பத்தி அக்கறையும் இல்லை, அதை பத்தி ஒரு எண்ணமும் இல்லை, அதை வழி நடத்தக்கூடிய லீடர்ஷிப்போ ஸ்கில்ஸோ இல்லை. சீட்டை சூடாக்கி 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 என்ன செய்தி இப்ப காலம் ஓ இப்ப சமூகத்துடைய மாற்றம் வருமானு கேட்டா ஒரு காலம் என்ன செய்யாது, மாற்றம் வராது. இப்ப இதெல்லாம் உலமாக்கள் நாங்க நீங்க எடுக்க வேண்டிய தலைப்புகள், பேச வேண்டிய தலைப்புகள், போய் உட்கார வேண்டிய இடங்கள், மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? எங்களுக்கு இருக்குது. இப்போ பொருத்தமான இடத்துல என்ன செய்யணும்? பொருத்தமானவர்கள் போயிட்டு உட்காரணும். நீங்க என்னென்ன ஃபீல்ட்ல இருக்கிறீங்களோ அது எல்லாத்துலயுமே நீங்க யோசிச்சுக்கலாம். மஸ்ஜிதுகள் பொறுப்பா இருக்கக்கூடியவங்க, மதரசாக்கள் இருக்கக்கூடியவங்க, ஏனைய ஏனைய கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடியவங்க, மற்ற மற்ற சமூக சேவையில ஈடுபடக்கூடியவங்க, இது அப்படியே சும்மா ஒப்பிட்டு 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 பார்த்தீங்கன்னா இதனுடைய வீழ்ச்சி எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத நாங்க அனலைஸ் பண்ணி கொள்ளலாம். தனது தலைமைத்துவ பணியை எவ்வாறு அறிந்து கொள்வது? முதலாவது, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள், நபிமார்களது பண்புகளிலும் பண்புகளினதும் பணியினதும் வாரிசுகள். இது முதலாவது கன்செப்ட். நபிமாருடைய வாரிசு என்றா நபிமாருடைய பண்புக்கும் நாங்க தான் வாரிசு, நபிமார்களுடைய பணிக்கும் நாங்க தான் வாரிசு. இரண்டாவது, சமூக சீர்கேடு என்பது கெட்டவர்களது செயல்களின் காரணத்தினால் அல்ல, மாறாக நல்லவர்களது மௌனத்தினால் ஆகும். பேசக்கூடியவங்க பேசக்கூடிய இடத்துல பேசாம இருக்கிறது சமூக வீழ்ச்சிக்குரிய மிகப்பெரிய அடிப்படை. எங்கட மஸ்ஊலியத்தை அந்த இடத்துல நாங்க நிறைவேற்ற தவறி விடுகிறோம். இதனால சொல்ல வேண்டிய ஆக்கள் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல இல்லைண்டா வேற ஒருத்தர் வந்து என்ன செய்வாரு? சொல்லுவார். அந்த செயல்பாடுகளை அந்த சொல்ல அந்த சமூகம் என்ன செய்ய ஆரம்பிக்கும்? ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். எங்களுக்கு ஏன் நாங்க சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றதுக்கு நாங்க தயார் இல்லை? என்ன காரணம்? ஒரு கொத்துபா தந்தா இன்னொரு கொத்துபா என்ன செய்வாங்க?
ஆஹ் தரமாட்டாங்க. அடுத்தது, ஒரு சமூகத்தின் அறிஞர்கள் உலமாக்கள் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. உலமாக்களுடைய கூட்டம் எப்படி போறாங்களோ மக்களும் என்ன செய்வாங்க? அப்படியே தான் போவாங்க. எனக்கும் உங்களுக்கும் பொறுப்பு இல்ல, நீங்க உங்களோட பாட்டுல இருங்க, நான் என் பாட்டுல தான் நிப்பேன் என்று சொல்லி நாங்க இருந்த மாட்டா அவங்க அவங்களோட பாட்டுல நிப்பாங்க, நாங்க எங்களோட பாட்டுல தான் நிப்போம். அதுக்கு பின்னால நாம அதிகமான கம்ப்ளைண்ட் செய்யறது பொதுமக்கள் மீது வைக்கிறது. எங்களை கண்ணியப்படுத்துறாங்க இல்ல, ரெஸ்பெக்ட் பண்றாங்க இல்ல, முறையாக நடந்து கொள்றாங்க இல்ல என்றெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றோம். ஆனா அந்த முறைகேடுகளை மாற்றத்துக்கு ஏதாவது நாங்க முயற்சி செஞ்சுக்கிறோமான்னு கேட்டா நாங்க எந்த முயற்சியும் செய்ய இல்லை. அப்ப நாங்க எந்த வழியில போறோமோ, நாங்க எந்த சிந்தனை நோக்கி போறோமோ, நாங்க எந்த முயற்சியை நோக்கி போறோமோ அந்த முயற்சியை ஒரு சமூகம். ஏன் சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் யாரு? உலமாக்கள். எப்படி கொண்டு வர்றது? குர்ஆன் ஹதீஸுடைய ஷரியத்துடைய அறிவு இல்லாம, வரலாறு தெரியாம, அல்லது இஸ்லாமிய நாலேஜ் பர்பஸ் இல்லாம ஒருத்தர் ஒரு டிசிஷன் அல்லது ஒரு சமூகத்துல ஒரு முடிவை எப்படி எடுக்கலாம்? உலகத்துடைய கல்விகளை மட்டும் வச்சுக்கொண்டு அதுல என்ன இருக்கும்? இல்ம் இல்லாண்ட அங்க ஜஹல் இருக்கும். ஜஹலை வச்சுக்கொண்டு ஒரு சமூகத்தை மாற்ற இயலுமான்னு கேட்டா முடியாது. அப்ப அந்த இடத்துக்கு போக வேண்டிய கெப்பாசிட்டி யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? உலமாக்களுக்கு வேணும். உலமாக்களுக்கு வேணும்.